Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இன்று காலை ஈரான் ஒரு முக்கிய குற்றச்சாட்டை இஸ்ரேல் மீது சுமத்தியிருந்தது. யுத்த நிறுத்தம் நடைமுறையில் இருக்கின்ற நேரத்தில் இஸ்ரேல் ஈரானுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக ஈரானின் புலனாய்வு அமைச்சு குற்றம் சுமத்தியிருந்தது. ஈரானிய மக்களை குறிவைத்து இஸ்ரேல் தொலைபேசி தொடர்புகளை பாரிய அளவில் மேற்கொண்டு பிழையான தகவல்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருவதாகவும் ஈரானின் ஆட்சிக்கு இடையூறு விளைவித்து வருவதாகவும் குற்றம் சுமத்தியிருந்தது. ஈரானின் தேசிய ஒற்றுமைக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் ஈரானுக்குள் இஸ்ரேல் செயற்பட்டு வருவதாகவும் அது குற்றம் சுமத்தியிருந்தது. ஈரானை குறிவைத்து இஸ்ரேல் நீண்ட காலமாக மேற்கொண்டு வருகின்ற சைக்காலஜிக்கல் ஆபரேஷன்ஸ், அதாவது உளவியல் நடவடிக்கையின் ஒரு தொடர்ச்சி என்றுதான் இதனை குறிப்பிட வேண்டும். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே நடைபெற்ற 12 நாள் யுத்தத்தில் இஸ்ரேல் கடைபிடித்த ஒரு யுத்த வியூகம் பற்றித்தான் இன்றைய Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எதிர்த்தரப்பின் உளவியலை குறிவைத்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்கொண்ட முக்கியமான ஒரு உளவியல் நடவடிக்கை. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலின் முதன்மை இலக்கு என்பது ஈரானின் அணுவாயுத வல்லமையை சிதைப்பது என்றுதான் ஆரம்பத்தில் கூறப்பட்டது. அணு செறிவூட்டும் விடயத்தில் ஒரு அணுவாயுதத்தை தயாரிக்கும் எல்லையை ஈரான் அடைந்து விட்டதால் ஈரானின் கரங்களில் அணுவாயுதம் வந்துவிடக்கூடாது என்பதுதான் இஸ்ரேலினதும் அமெரிக்காவினதும் நோக்கமாக இருந்தது. ஈரானின் அணு நிலைகளை தாக்கியதும் அதற்காகத்தான். அணு விஞ்ஞானிகள், இராணுவ தளபதிகள் போன்றோர் மீது தாக்குதல்கள் நடாத்தியவர்களை களியெடுத்ததும் அதற்காகத்தான். இஸ்ரேல் மீதான ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமான தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு பலத்த பாதிப்பினை ஏற்படுத்தியதால் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை செலுத்திகள், ஏவுகணை களஞ்சியங்கள், ஏவுகணை தொழிற்சாலைகள் மீது தமது தாக்குதல்களை இஸ்ரேல் அதிகரித்திருந்தது. இறுதியாக அமெரிக்கா தனது சக்தி வாய்ந்த B-2 விமானங்களை அனுப்பி வைத்து ஈரானின் நிலக்கீழ் தளங்கள் மீது பங்கபஸ்டர் குண்டுகளை வீசி தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த காட்சிகளுக்கு இடைநடுவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு நுணுக்கமான அறிவிப்பை வெளியிட்டிருந்ததை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். அதாவது ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் பற்றிய தீவிரமான எச்சரிக்கைகளையும் அறிவிப்புகளையும் அறைகூவல்களையும் தொடர்ச்சியாக வெளியிட்டு வந்தன இஸ்ரேலும் அமெரிக்காவும்.
ஈரானின் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனி எந்த நிமிடமும் கொல்லப்படுவார் என்கின்ற அளவுக்கு ஈரானின் ஆட்சி மாற்றத்தின் பேச்சுக்கள் பேசப்பட்டன. ஈரானின் அடுத்த தலைவர் யார் என்கின்ற அளவுக்கு மேற்குலக ஊடகங்கள் ஈரானின் ஆட்சி மாற்றம் பற்றிய விவகாரத்தை தீவிரமாக எடுத்துச் சென்று யுத்தம் நடைபெற்ற அந்த 12 நாட்களும் பேசிக்கொண்டே இருந்தன. அமெரிக்காவும் இஸ்ரேலும் கட்டவிழ்த்து விட்டிருந்த அந்த ஆட்சி மாற்ற பேச்சுக்களை கொஞ்சம் ஆழமாக நோக்கினால் அந்த பேச்சுக்களின் பின்னணியில் நுணுக்கமான ஒரு உளவியல் யுத்தம் இருந்ததை உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். கடுமையான வான் தாக்குதல்களை ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்டபடி சமாந்தரமாக அந்த உளவியல் நடவடிக்கையையும் ஈரான் மீது புரிந்து கொண்டிருந்தன அமெரிக்காவும் இஸ்ரேலும். ஈரான் மீது பாரிய அளவிலான யுத்தத்தை இஸ்ரேல் மேற்கொண்டிருந்த அதேவேளை அந்த யுத்தம் ஈரானின் ஆட்சிக்கு எதிரான யுத்தம் மாத்திரம்தான் என்கின்ற எண்ணப்பாட்டை முதலில் ஈரானிய மக்களின் மனங்களில் விதைத்து விட்டிருந்தார்கள். அதாவது இஸ்ரேல் புரிகின்ற யுத்தம் ஒட்டுமொத்த ஈரானுக்கும் எதிரானது அல்ல, ஈரானின் ஆளும் தரப்புக்கு எதிரானது மாத்திரம்தான் என்கின்ற நினைப்பை மிக கவனமாக சாதாரண ஈரான் மக்களுக்கு ஏற்படுத்தும் சாதுரியமான ஒரு நுணுக்கத்தை இஸ்ரேல் ஆரம்பம் முதலே கடைபிடித்து வந்தது. ஈரான் மீது யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு பல நாட்களுக்கு முன்பிருந்தே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானிய மக்களுக்கு திரும்ப திரும்ப அழைப்பினை விடுத்து வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஈரான் இஸ்ரேல் உறவின் காலங்களை எல்லாம் நினைவூட்டி பேசிய அவர், ஈரான் மக்களும் இஸ்ரேலிய மக்களும் இணைந்து இரண்டு நாடுகளையும் கட்டியெழுப்ப பாடுபடுவதற்கு ஈரான் மக்களை நோக்கி அழைப்பினை விடுத்துக் கொண்டிருந்தார். பாரசீக தேசம் மறுபடியும் ஒரு வளம் மிகுந்த நாடாக மாறுவதற்கு இஸ்ரேல் உதவ தயாராக இருப்பதாகவும் அவர் அடிக்கடி கூறி வந்தார். ஒரு தடவை இரண்டு தடவைகள் அல்ல, இப்படியான அழைப்புகளையும் பேச்சுக்களையும் பல தடவைகள் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த பின்னணியில் ஜூன் மாதம் 13ஆம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த உடனேயே ஈரானின் இஸ்ரேல் விரோத ஆட்சியையும் அதனது இராணுவ இயந்திரங்களையும் குறிவைத்த யுத்தத்தை தான் இஸ்ரேல் ஆரம்பித்துள்ளதே தவிர ஈரான் மக்களுக்கு எதிரான யுத்தத்தை இஸ்ரேல் மேற்கொள்ளவில்லை என்கின்ற தெளிவான செய்தியை திரும்ப திரும்ப ஈரானிய மக்களின் மனங்களில் இஸ்ரேல் விதைத்துக் கொண்டே இருந்தது. ஈரானை ஒரு அணியில் திரள்வதற்கு இஸ்ரேல் அனுமதிக்கவே இல்லை. இந்தியாவில் அமித்ஷா செய்து வருவது போன்றதான ஒரு சோஷியல் என்ஜினியரிங்கை ஈரானில் மிக நுட்பமாக செய்திருந்தது இஸ்ரேல்.
யுத்தம் ஆரம்பமான 24 மணி நேரத்திலேயே இஸ்ரேலின் அந்த யுத்தம் ஈரான் மக்களுக்கு எதிரானது அல்ல என்கின்ற செய்தியை பெரும்பாலான ஈரானிய மக்கள் உள்வாங்கியிருந்தார்கள். அந்த யுத்தத்தில் தாம் எந்த வகையிலும் பங்காளிகள் அல்ல என்று உணரத் தலைப்பட்டார்கள். படிப்படியாக தள்ளி நின்று யுத்தத்தை வேடிக்கை பார்க்கும் ஒரு மனநிலைக்கு ஈரானிய மக்களின் ஒரு தொகுதியினர் வந்துவிட்டிருந்ததாக ஈரானிய பத்திரிகையாளர் ஒருவர் தெரிவிக்கின்றார். இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் பெற்றிருந்த மிகப்பெரிய வெற்றி என்னவென்றால், ஈரானாக திரள்வதற்கு ஈரானிய மக்களுக்கு இஸ்ரேல் இடம் கொடுக்கவில்லை என்பதுதான். மறுபக்கம் இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல்களை பார்த்தீர்களானால், ஈரான் இஸ்ரேலின் பொதுமக்களையே தொடர்ந்து இலக்கு வைத்து தாக்கியது. பொதுமக்கள் மீதான அதனது தாக்குதல்களைத்தான் ஈரான் வெற்றியாக கொண்டாடியது. ஆனால் இஸ்ரேலோ ஈரானின் பொதுமக்கள் இலக்குகளை குறிவைத்து தாக்கவில்லை. இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரானிய பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள்தான். ஆனால் பொதுமக்கள் மீதான வலிந்த தாக்குதலில் அந்த இறப்புகள் நிகழவில்லை. மாறாக இராணுவ இலக்குகள் தாக்கியளிக்கப்பட்ட சந்தர்ப்பங்களில் தான் பொதுமக்கள் மரணிக்க வேண்டி ஏற்பட்டது. அணுவிஞ்ஞானிகள், இராணுவ தளபதிகள் தாக்கப்பட்ட சந்தர்ப்பங்களில் தான் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் மரணிக்க வேண்டி ஏற்பட்டது. ஈரானிய பொதுமக்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தவில்லை என்பதை சண்டை ஆரம்பித்த 2 நாட்களில் ஈரானிய மக்கள் புரிந்து கொண்டு விட்டதாக ஈரானிய ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதுபோன்ற தந்திரத்தை டிவைட் அண்ட் காங்கர் என்கின்ற பேரில் அழைப்பார்கள். ஈரானிய ஆட்சியையும் ஈரானிய மக்களையும் இரண்டாக பிரித்து வெற்றி கொள்வது. மேற்குலகின் அண்மைக்கால யுத்த நடவடிக்கைகள் அநேகமாக இப்படித்தான் இருந்து வருகின்றன. ஒரு நாட்டின் மீது அவர்கள் போர் புரிய மாட்டார்கள். நாட்டின் தலைமை மீதுதான் தமது போரை சித்தரிப்பார்கள். அமெரிக்காவின் ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டோம் ஈராக்குக்கு எதிரானதல்ல, சதாம் ஹுசைனுக்கு எதிரானது. லிபியாவில் அமெரிக்கா மேற்கொண்ட யுத்தம் ஒட்டுமொத்த லிபியாவுக்கும் எதிரானதாக இருக்கவில்லை, கேர்னல் கடாஃபிக்கு எதிரானதாகவே இருந்தது. ஆப்கான் யுத்தத்தின் குறி ஆப்கான் மக்கள் அல்ல, ஒசாமா பின் லேடன். இந்த சித்தரிப்புகள் எதிரிகளை இரண்டாக மூன்றாக பிளந்து ஒரு தேசமாக யுத்தத்தை எதிர்கொள்ளுகின்ற மனநிலையில் இருந்து வெகு இலகுவாகவே அவர்களை தள்ளி போக வைத்துவிடும். இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பித்த போது ஈரான் தலைநகரில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது ஈரானின் அரசாங்கம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்களை திரட்டுவது என்பது பெரிய பாடாக இருந்ததாம். கடைசியில் ராணுவ வீரர்களை சிவில் உடையில் திரட்டியே அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டியிருந்ததாக சில ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றார்கள்.
13ஆம் திகதி யுத்தம் ஆரம்பமாகின்றது. 19ஆம் திகதி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் பிளேஸ் டு பந்தியோன் என்கின்ற இடத்தில் பெரும் எண்ணிக்கையில் திரண்டிருந்தார்கள் அங்கு வாழ்ந்து வருகின்ற ஈரானிய மக்கள். பலஸ்தீனத்திற்கு சார்பாக நடைபெற்று வருகின்ற ஆர்ப்பாட்டங்களில் இடம்பெறுவதைப் போல இஸ்ரேலின் தேசிய கொடிகள் அங்கு எரிக்கப்படவில்லை. Death to America, death to Israel என்கின்ற கோஷங்கள் எழுப்பப்படவில்லை. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சமாதானம் ஏற்பட வேண்டும் என்கின்ற கோஷங்கள் தான் அங்கு எழுப்பப்பட்டன. ஈரான் மக்களின் பாதுகாப்பு பற்றிய கரிசனைகள் தான் அதிகமாக பேசப்பட்டன. அயத்துல்லா கமேனி பற்றியோ அங்கு ஆளுகின்ற பிரதமர்கள் மந்திரிகள் பற்றிய எந்தவித பிரஞ்சையும் அங்கு எழுப்பப்படவில்லை. இஸ்ரேலினால் தேடி அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஈரானின் பிரமுகர்கள் பற்றிய அக்கறையும் அங்கு வெளியிடப்படவில்லை. மக்கள் பற்றிய கரிசனைகள் மாத்திரம்தான் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரதிபலிக்கப்பட்டன. இதுதான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்கொண்ட டிவைட் அண்ட் கான்கர் தந்திரோபாயத்தினது வெற்றியின் அடையாளம். அடுத்ததாக இந்த யுத்தத்தின் போது இஸ்ரேல் பெற்றுள்ள மிக முக்கியமான மற்றொரு உளவியல் நடவடிக்கை வெற்றி பற்றியும் கூற வேண்டியிருக்கின்றது. இந்த யுத்தத்தில் ஈரானின் இஸ்லாமிய அடிப்படைவாத ஆட்சி அதிகாரத்தின் மாயையை இஸ்ரேல் முற்றாக உடைத்தெறிந்து விட்டுள்ளது என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது. ஈரானின் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை எடுத்துக்கொண்டால் சர்வ அதிகாரம் நிறைந்த ஒரு தலைவராக, இறைதூதர் வகிபாகத்திற்கு நிகரான ஒரு நபராக அவரை பார்க்க வேண்டிய ஒரு ஒளி வட்டத்தையே ஈரானிய மக்கள் மனங்களில் ஏற்படுத்தி வைத்திருந்தது ஈரானின் இஸ்லாமிய கட்டமைப்பு. அந்த ஒளிவட்டத்தை இந்த 12 நாள் யுத்தத்தில் அடித்து சுக்குநூறாக்கிவிட்டிருந்தது இஸ்ரேல். அதிவல்லமை பொருந்திய ஈரானின் ஆன்மீக தலைவர் இஸ்ரேல் துரத்த துரத்த ஓடி ஓடி ஒளித்த காட்சிகளை இம்முறை நேரில் பார்த்திருந்தார்கள் ஈரானிய மக்கள். டெஹ்ரானில் இருந்து பல லட்சம் மக்களை வெளியேறிச் செல்லும்படி இஸ்ரேல் கூறியடித்த போது, நீங்கள் உங்கள் வாழ்விடங்களை விட்டு எங்குமே போக வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் தருகின்றோம் என்று கூறி அந்த மக்களின் காப்பாளராக தன்னை வெளிப்படுத்தாமல் மக்களுக்கு முன்னரேயே ஓடி ஒளித்துக் கொண்ட அயத்துல்லா அலி கமேனியின் செயல் ஈரானிய மக்கள் மத்தியில் இதுவரை அவருக்கு இருந்த பிம்பத்தை சுக்குநூறாக்கிவிட்டிருந்தது. ஈரானின் தலைக்கு மேலாகவே இஸ்ரேலிய விமானங்கள் சுதந்திரமாக பறந்து திரிந்ததை 12 நாட்களாக நேரில் பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் அந்த மக்கள். 20-30 வருடங்களாக தாங்கள் டெத் டு இஸ்ரேல் என்று கூறி சபித்து வந்த அந்த தேசத்தின் இயந்திர பறவைகள் தமது தேசத்திற்குள்ளேயே வந்து தமது தேசத்தின் சொத்துக்களை எல்லாம் குண்டு வீசி தகர்த்த போது எதுவுமே செய்ய முடியாமல் கைகட்டி வேடிக்கை மாத்திரமே பார்த்து கொண்டிருந்த தமது இராணுவத்தின் கையாலாகாத வீரத்தை விரக்தியோடு பார்த்து நொறுங்கி போனவர்கள் தான் அந்த மக்கள்.
இதுவரை நினைத்தார்களோ இல்லையோ, ஆனால் இப்பொழுது நிச்சயம் நினைத்திருப்பார்கள், ஈரானின் இந்த ஆட்சி மாற்றப்பட முடியாத ஒரு ஆட்சி இல்லை என்பதை. அப்படியொன்றும் யாராலும் உடைக்க முடியாத இரும்பினாலான ஆட்சி ஈரானின் ஆட்சி அல்ல என்பதை நிச்சயம் அவர்கள் மனதளவில் உணர்ந்து கொண்டிருப்பார்கள். இன்றைய நாளில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற செய்திகள் அதனை வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஈரானில் இன்று நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. குவிந்து கிடக்கின்ற ஈரானிய இராணுவத்தினர் ஏராளமான சோதனை சாவடிகளை நிறுவி சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஈரானின் ஆட்சி மீது அதிருப்தி வெளியிட்டு வருகின்ற ஈரானிய மக்களை தேடிச் சென்று மிரட்டி வருவதாகவும் செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஈரானின் தற்போதைய ஆட்சி அதிகாரத்திற்கு எதிரான ஒரு மக்கள் புரட்சி அங்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஈரானின் அரச இயந்திரம் அங்கு மேற்கொண்டு வருகின்ற ஏற்பாடுகளை பார்க்கின்ற போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானில் விதைத்து வந்த விதைகள் வளர்ந்து விருட்சமாகி வருவதை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.